புறநகரில் நடக்கும் ஒரு கொள்ளை முயற்சியில் விபத்துக்குள்ளாகும் ஒரு வேன் வாகனத்திலிருந்த 4 பேர் இறந்து விடுகிறார்கள். ஓட்டுநர் மட்டும் தப்பி ஓடிவிட இறந்த நால்வரில் 3 பெண்கள் பார்வையற்றவர்கள் என்பதும், அவர்கள் ஏற்கனவே கொல்லப்பட்டு சடலங்களாகத்தான் அந்த வேனில் கொண்டுவரப்பட்டிருக்கிறார்கள் என்பதும், கொலைகளை விபத்தாக மாற்றும் முயற்சியே அது என்பதை ஆதித்யா கண்டுபிடிப்பதிலிருந்து தொடங்குகிறது படம். பின்னர் அவரது பியான்சி கௌரி கிஷன் மருத்துவராக பணிபுரியும் செயற்கை கருத்தரிப்பு மைய மருத்துவமனையின் ஆய்வகம் டார்கெட் செய்யப்பட்டதால் உருவாகும் சிக்கல் முதலில் நடந்த விபத்துடன் எப்படி தொடர்பு கொள்கிறது என்பதை கண்டறிந்து சதியின் பின்னால் இருக்கும் முகத்தை நாயகன் நெருங்குவதே கதை. முதலில் இயக்குனர் அபி ஹரிஹரன் தேர்வு செய்து கொண்ட கதைக்கருவை பார்ப்போம். மருத்துவத்துறை குற்றங்கள் என்பதை மையமாக கொண்ட படங்கள் பெரும்பாலும் உறுப்பு திருட்டையும் போலி மருந்துகளையும் தாண்டி பெரிதாக சிந்தித்ததில்லை. இதில் சோதனை குழாய் வழியே குழந்தை பெற்றுக்கொள்ள முன்வரும் பெற்றோருக்காக நிராதாரவான பெண்களிடமிருந்து திருடப்படும் கருமுட்டைகள், அவற்றை கையாளும் மருத்துவ ஆய்வகங்களின் பாதுகாப்பு அடுக்கில் இருக்கும் பலகீனம் ஆகியவற்றுடன் சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட ஸ்டீராய்டு மருத்துவங்களை இப்படியும் பயன்படுத்த முடியும் என ஒரே கதைக்களத்துக்குள் இணைந்த விதம் பாராட்டும்படி இருக்கிறது. அதில் சமூக விடுதலை நோக்கி நகர்ந்து வரும் திருநர் சமூகத்தை சினிமாட்டிக் சட்டகம் என்கிற சட்டகத்துள் அடைத்ததும் இயக்குனர் மீது கோபம் கொள்ள வைக்கிறது. ஆனால் திரைக்கதை நெடுகிலும் நிறைய திருப்பங்களை அவர் நிறைத்து வைத்திருப்பதாலும் மாற்றுப் பாலினத்தவரை எப்படி நடத்த வேண்டும் என்று குறித்து முரணான கதாபாத்திர வடிவமைப்பின் மூலம் அவர் காட்டியிருக்கும் நேர்மையான அக்காரையாலும் அவரை நாம் அறிமுகப்படத்திலேயே பிரபலமான கதாநாயகர்கள் ஏற்று நடிக்க வேண்டிய ஒரு புலன் விசாரணை உயர் காவல் அதிகாரி கதாபாத்திரத்தை நான் குழந்தை நடிகன் இல்லை என்று தன்னுடைய இயல்பான மேன்லியான நடிப்பால் காட்டிவிடுகிறார் ஆதித்யா மாதவன். கௌரி கிஷனுடன் திருமணம் நிச்சயமான நிலையில் அவருக்கும் ஆதித்யாவுக்கும் இடையில் இருக்கும் இணக்கமான காட்சிகளின் அளவை குறைத்து அவர்களது உறவை கதையின் நகர்வில் பொருத்தியது நன்றி என்றாலும் பாடல் காட்சி கதையோட்டத்துக்கு அவசியமற்ற திணிப்பாகவே இருக்கிறது. தன்னை சூழ்ந்து கொள்ளும் வஞ்சகர் உலகம் துரத்தும் தருணத்தில் உயிர் பிழைக்க ஓடும் போதும் நாயகனுடன் கல்யாண வாழ்க்கையின் கனவுகளை அசைபோடும் போதும் என அளவாக நடித்திருக்கிறார். ஆதித்யாவுக்கு விசாரணையில் உதவும் சக காவல் அதிகாரியாக வரும் அஞ்சு குரியனும் நடிப்பில் குறை வைக்கவில்லை. பணியடுக்கில் காவல் ஆய்வாளராக வரும் முனிஷ்காந்தை நகைச்சுவை பங்களிப்பாளர் என்ற கோணத்தில் பயன்படுத்தாமல் குணச்சித்திரமாக பயன்படுத்தியிருப்பதும் ஓகே. ஓர் அறிமுக இயக்குனர் அல்லது அறிமுக நாயகன் தங்களுடைய முதல் படமாக ஒரு த்ரில்லரை தேர்ந்தெடுப்பது விபரீதமான விளையாட்டு என்பதே என் பார்வை. ஆனால் தேர்ந்தெடுக்கும் கதை கருவும் அதை மெல்ல மெல்ல விடுவித்துக் காட்டும் சுவாரஸ்யமான திரைக்கதை அமைப்பில் கோட்டை விடாமலும் இருந்தால் ரசிகர்கள் ஆதரவு நிச்சயம். தன்னை சூழ்ந்து கொள்ளும் வஞ்சகர் உலகம் துரத்தும் தருணத்தில் உயிர் பிழைக்க ஓடும்போதும் நாயகனுடன் கல்யாண வாழ்க்கையின் கனவுகளை அசைபோடும் போதும் என அளவாக நடித்திருக்கிறார். ஆதித்யாவுக்கு விசாரணையில் உதவும் சக காவல் அதிகாரியாக வரும் அஞ்சு குரியனும் நடிப்பில் குறை வைக்கவில்லை.
பணியடுக்கில் காவல் ஆய்வாளராக வரும் முனிஷ்காந்தை நகைச்சுவை பங்களிப்பாளர் என்ற கோணத்தில் பயன்படுத்தாமல் குணச்சித்திரமாக பயன்படுத்தியிருப்பதும் ஓகே. ஓர் அறிமுக இயக்குனர் அல்லது அறிமுக நாயகன் தங்களுடைய முதல் படமாக ஒரு த்ரில்லரை தேர்ந்தெடுப்பது விபரீதமான விளையாட்டு என்பதே என் பார்வை. ஆனால் தேர்ந்தெடுக்கும் கதை கருவும் அதை மெல்ல மெல்ல விடுவித்துக் காட்டும் சுவாரஸ்யமான திரைக்கதை அமைப்பில் கோட்டை விடாமலும் இருந்தால் ரசிகர்கள் ஆதரவு நிச்சயம்.